ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா கிளியராக வச்சுக்கிறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு க்ரீம் தான் பார்க்க போகிறோங்க. இந்த க்ரீமை நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணிட்டே வரும்போது உங்கள் ஸ்கின்னில் வந்து எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் ஸ்கின் நல்லா கலர் ஆகும். இது வாங்க எதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த க்ரீமை ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பச்சரிசி 3 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இந்த க்ரீம் ரெடி பண்ணுறதுக்கு பச்சரிசி மட்டும்தான் எடுத்துக்கணும், வேறு எந்த அரிசியும் யூஸ் பண்ணாதீங்க. பச்சரிசி ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அரிசி நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா கிளியராக கொடுக்கும். நம்ம ஸ்கின் நல்லா வெள்ளையாகிறதுக்கு இந்த அரிசி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த அரிசியை வந்து 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க, அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் போகிற மாதிரி. இதுக்கப்புறமா பால் ஊற்றி ஊற வச்சுருங்க. ஒரு மணி நேரத்துக்கு நல்லா பால் ஊற்றி ஊற வச்சுருங்க. இது ஃபுல்லாக முழுகிற அளவுக்கு பால் ஊற்றி நல்லா அந்த பால்லையே ஊறி வர மாதிரி நல்லா ஊற வச்சுருங்க. இது ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமா வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த பாலும் அரிசி சேர்ந்து ஊறி வரும்போது இந்த பாலோட பெனிஃபிட்டுமே நம்ம ஸ்கின்னுக்கு போய் சேரும். அதனால் பால் ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமா இந்த க்ரீமை வந்து எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நல்லா ஊறின இந்த அரிசியை வந்து நல்லா மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த க்ரீமை வந்து எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். செம்ம ரிசல்ட் கிடைக்குங்க. உங்கள் ஸ்கின்னில் எந்த ஒரு ப்ராப்ளம் இருந்தாலுமே சரியாயிரும். அது மட்டும் இல்லாமல் ஸ்கின் நீங்கள் எவ்வளோ கருப்பாக இருக்கிறீங்க அப்படின்னு நினச்சாலுமே இந்த க்ரீம் ரெகுலராக யூஸ் பண்ணிட்டே வரும்போது நல்லா ஸ்கின் கலர் கொடுக்கும். இப்போ இந்த அரிசி கூடயே வந்து இந்த பாலோடு சேர்த்து ஆட் பண்ணிவிட்டு இது கூட ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பழுத்த தக்காளியாக பார்த்து சின்ன தக்காளியாக ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி நம்ம ஸ்கின்னை வந்து இன்ஸ்டண்ட்டாக க்ளோ பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த கரும்புள்ளிலாம் இருந்துச்சுன்னா தக்காளி யூஸ் பண்ணுறதுனால சீக்கிரமாக ரெடியூஸ் ஆகி வரும். இப்போ இந்த நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இப்போ இது கூட ஒரு 5 பாதாமை தோல் நீக்கிட்டு இது யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஊற வச்ச பாதாமை தோல் சீவிட்டு இது கூடயே போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். பாதாமும் நம்ம ஸ்கின்னை நல்லா பிரைட் பண்ணி கொடுக்குங்க. இதில் போட்டக்கூடிய எல்லா பொருளுமே நம்ம ஸ்கின்னை நல்லா வெள்ளையாக்கக்கூடிய பொருள் தான். கண்டிப்பாக எல்லாமே ஸ்கிப் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் அரைச்சதுக்கு அப்புறமா இதை ஒரு வடிகட்டி வச்சு நல்லா ஃபில்ட்ரு பண்ணி இதோட ஜூஸ் மட்டும் எடுத்துக்கலாங்க. இந்த சக்கையை வந்து நமக்கு தேவையில்லை, தூக்கி போட்டுடலாம். இதோட ஜூஸ் மட்டும் நமக்கு தேவை. நல்லா ஸ்பூனை வச்சு நல்லா வந்து பிழிஞ்சு பிழிஞ்சு இந்த ஜூஸ் தனியாக எடுத்துக்கோங்க. நல்லா கெட்டியான ஒரு ஜூஸ் கிடைக்கும். இதில் தண்ணி எதுவுமே ஊற்றி அரைக்காதீங்க. ஃபுல்லாக பால் மட்டும் ஊற்றி அரைங்க. அதுவும் ஊற வச்சிருந்த பால் மட்டுமே போதுமானது. நம்ம வெயிலில் போயிட்டு வந்துட்டு சன் டேன் ஆயிருக்கும் இல்லையா, அதுவுமே இந்த க்ரீம் யூஸ் பண்ணும்போது நம்ம ரெடியூஸ் ஆகிட்டு வருங்க. நல்லா வந்து ஃபில்ட்ரு பண்ணியாச்சு. இப்போ இந்த க்ரீமை டெய்லியுமே யூஸ் பண்ணிட்டே வரும்போது உங்கள் ஸ்கின் இருக்கிற கலரில் வந்து ஒரு 4-5 ஷேட் நல்லா இம்ப்ரூவ் ஆகி கொடுக்குங்க. இன்ஸ்டண்ட்டாக உங்கள் ஸ்கின்னை கலர் ஆகிறதுக்கு நீங்கள் கண் கூட பார்க்க முடியும். நைட்டு நீங்கள் யூஸ் பண்ணிட்டு தூங்கிட்டுனா காலையில் பார்க்கும்போது உங்கள் ஸ்கின் ரொம்ப க்ளோவாக இருக்கும். நல்லா வந்து வடிகட்டி எடுத்துக்கோங்க.
இந்த க்ரீமை யார் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. ஆண் பெண் ரெண்டு பேருமே யூஸ் பண்ணிக்கலாம். ஏன் ஒரு 3 வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்க கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து எந்த ஒரு கெமிக்கலுமே இல்லை. ஃபுல் அண்ட் ஃபுல் நேச்சுரலாக ரெடி பண்ணக்கூடனால எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். எந்த ஒரு சைட் எஃபெக்ட்டுமே ஆகாது. இப்போ அதோட ஜூஸ் மட்டும் தனியாக எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து எப்படி வந்து நம்ம க்ரீமாக ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. ஒரு பவுலில் 2 ஸ்பூன் அளவுக்கு ஆலோவேரா ஜெல் எடுத்துக்கோங்க. இதை நான் ரெடிமேட் ஆலோவேரா யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து செடியில் இருக்கக்கூடிய ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய ஆலோவேரா கூட எடுத்துக்கோங்க. ஆனால் நான் ரெடிமேட் ஆலோவேரா 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது கூட தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் சில பேருக்கு ஒத்துக்காமல் இருக்கலாம். தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் பாதாம் ஆயில் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஆலிவ் ஆயில், ஏதோ ஒரு ஆயில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் ஸ்கின்னுக்கு எது செட் ஆகுமோ அதை யூஸ் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணும்போது நல்லா ஒயிட் கலரில் க்ரீமாக உங்களுக்கு கிடைக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சக்கூடிய அந்த ஜூஸையுமே இது கூட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு ஏர் டைட்டான ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணிவிட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. வெளியில் வச்சா கெட்டு போயிடும். ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு 10-15 நாளைக்கு வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். டெய்லி இதை எப்படி யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, டெய்லி நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி ஃபேஸ் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த க்ரீமை உங்கள் ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. காலையில் எழுந்திரிச்சு நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. நீங்கள் நைட்டில் மட்டும்தான் போடணுமான்னு கேட்டால் கிடையாது. நீங்கள் பகல் டைமில் வீட்டில் இருக்கிறீங்க அப்படின்னா பகல் டைமில் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நைட்டு காலையிலையும் நைட்டு ஒரு நாளைக்கு 2 டைம் போட்டிங்கன்னா சீக்கிரமாக ரிசல்ட் கிடைக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அது எல்லாருமே ட்ரை பண்ணலாம். ஸோ எந்த ஒரு சைட் எஃபெக்ட்டுமே கிடையாதுங்க. இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வேறு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மிஸ் பண்ணாமல் என்னோடய வீடியோ பார்க்க முடியும். Thanks for வாட்சிங்.